தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கமல் வந்து எந்த மொழியும் இழிவா பேசல, டீகிரேஷனோ டிஃபமேஷனோ பண்ணல. ஆனா அவர் எந்த விதமான ஆதாரங்களையும் இல்லாம தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு சொல்லி அவங்க படம் எடுக்கிறாங்க, ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்றாங்க, சர்ச்சையினால படம் ஓடுமான்னு கூட எதிர்பார்க்கலாம். ஆனரபிள் ஜட்ஜ் நாகப்பிரசன்னா அவங்க முன்னாடி இந்த வழக்கு வருது. கமல் ஒரு தொல்லியல் துறை நிபுணரா, மொழியியல் ஆய்வாளரா? தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பதற்கு எந்த ஆதாரம் இருக்கு, எந்த அடிப்படையில் அவர் பேசியிருக்காரு? இப்ப அவங்க என்ன பண்றாங்க, தக்லீஃப் படம் திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. கர்நாடக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் வந்து மொழியில பற்றாளர்கள். ஏற்கனவே வட்டால் நாகராஜன் அவங்க ஏற்கனவே பிரச்சனை பண்ண இருந்து அவருக்கு தான் வேலை. அவருக்கு மற்ற ஸ்டேட்மெண்ட் அவருக்கு ஆகாது. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்கன்னா அவங்களுக்கு அவருக்கு ஆகாது. தமிழகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படாம இருக்கணும்.
ஒரு கலவரத்துக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்துல இருக்கு.
நீங்க போய் நாளைக்கு பெங்களூர் போய் இறங்கி அவங்களை அடிப்பாங்க. அவங்க ஒரு தலைமை பண்புல இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் உள்ள சித்தராமையா வந்து என்ன சொல்றாருன்னா இதை கண்டிக்கிறேன். நமது மாநிலத்தை ஆளுகின்ற சிஎம்ஏ கமலுடைய கருத்து வந்து தவறு, அது இழிவு அப்படின்னு ஒரு பேசுறதுக்கு அப்புறம் அந்த மக்கள் சும்மா இருப்பாங்க. சீமான் பிரதர் வந்து ஒரு படிக்கு மேல போய் அவர் மன்னிப்பு கேட்ட தமிழக மக்களே மன்னிப்பு கேட்ட மாதிரி ஆயிடும். அதனால மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, ஆதாரங்கள் இருக்குன்றாரு. அவர் சீமான் பிரதர் இருக்கிற ஆதாரத்தை கொண்டு கோர்ட்ல போய் நாளைக்கு சப்மிட் பண்றாரு. இவரை காப்பாத்திட்டார். படத்தை வந்து யார் திரையிடுறாங்களோ டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் ரஷ். ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க. கர்நாடக மாநிலத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்தானே படத்தை வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தை வாங்கிய டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃப் கர்நாடகாவுக்கு தான் நஷ்டம். நான் தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்று பேசிய பேச்சு கன்னட மக்களை காயப்படுத்தி இருந்தால் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னா மேட்டர் முடியும். இப்படி இருக்கிறவர் நாளைக்கு பார்லிமெண்ட்ல போய் தத்து புத்துன்னு பேசி நார்த் இந்தியன் எம்பிஸ்ல பிரச்சனை பண்ண என்ன பண்ணுவீங்க? ஏகப்பட்ட இஷ்யூஸ் வரும், ஏகப்பட்ட மசோதா தாக்கல் பண்ணுவாங்க. இவர் அங்க போய் சினிமால பேசுற மாதிரி டயலாக் பேசி நாளைக்கு நார்த் இந்தியன் எம்பிஸ்ல இவன் இங்க இருக்கிற மாதிரி சும்மா இருக்க மாட்டான். நல்ல ஒரு ராஜ்யசபா எம்பியா பார்லிமெண்டேரியனா இருப்பாரா இல்லையாங்கிறது இவருடைய இந்த கான்டாக்ட்னால நம்ம அலச வேண்டி ஆராய வேண்டியிருக்கு. இவர் இந்த ஸ்டேட்டோட மானத்தை போய் கெடுத்துருவாரோ அப்படின்னு யோசிக்கிறேன்.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B Sc Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore. Sir வணக்கம் சார்.
Good evening.
Sir, இப்போ kamal haasan அவர்கள் வந்து கன்னட மொழியை பத்தி இழிவா பேசினதா கன்னடா கர்நாடகால வந்து பேசிக்கிறாங்க. ஆனா அவர் தரப்புல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து தமிழை பெருமிதமாப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கன்னடத்தை என்னோட சகோதர மொழியா தான் நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தக் லைஃப் படத்தை வந்து கர்நாடகால ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு போராட்டத்துல கர்நாடகா மக்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அங்க ரிலீஸ் பண்றதுக்காக தக் லைஃப் டீம் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, எங்களுக்கு ரிலீஸ் பண்ண விடுங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு கேஸ்ல வந்துட்டு என்ன நடக்குது இப்போ?
இந்த வழக்கு கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. கமல் வந்து எந்த மொழியையும் இழிவாக பேசலை, டெனிகிரேஷனோ டீகிரேஷனோ டிஃபமேஷனோ பண்ணலை. ஆனால் அவர் எந்த விதமான ஆதாரங்களையும் இல்லாமல் அவர் நடிகருங்கிற முறையில் தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நாளை தமிழிலிருந்து மலையாளம் வந்ததுன்னு சொன்னாலும் பிரச்சனை வரும். இது அவசியம் இல்லாதவருக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கணும். இப்போ சீமான் பிரதரே வந்து ஆதாரம் இருக்குன்றார், கொண்டு போய் கோர்ட்டில் நீ கொடுக்க சொல்லுங்க நாளைக்கு போய். தொல்லியல் துறை தான் ஆதாரம். நீங்கள் என்ன மொழி வல்லுநரா நீங்கள், இல்லை மொழியியல் அறிஞரா நீங்கள், வெர்னாக்குலர் ஸ்பெஷலிஸ்டா நீங்கள்? நீங்கள் ஒரு நடிகர், பிரபல நடிகர், ராஜ்யசபா எம்பி ஆக போறீங்க. மற்ற மாநிலங்களை விட கன்னட மாநிலம் அப்படிங்கிறது வந்து கர்நாடகாங்கிறது ரொம்ப சென்சிட்டிவானு நான் நல்லாவே தெரியும். ஏதாவது பிரச்சனைன்னா உடனே என்ன பண்ணிடுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களை அடிப்பாங்க, உதைப்பாங்க, வியாபார நிறுவனத்தெல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க. இதெல்லாம் பல காவேரி பிரச்சனை நடந்த விஷயங்கள். ஸோ இவர் வந்து தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிவியல் பூத அறிவியல் பூர்வமாக தொல்லியல் துறை மூலமாக ஏதாவது எவிடன்ஸ் இருந்ததுன்னா அவர் போய் கா காப்பாற்றலாம். அன்னைக்கு இருந்த மொழி என்ன, அன்னைக்கு என்ன பேசணும், எப்படி இருந்தோம், குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தாங்க, மொழிகள் வந்தது. மொழிகள்ல எல்லா மொழி கலப்படமும் இருக்கும். அது புரியுறதா? கலப்பிடங்கிறது இல்லாமல் இருக்காது. அது அந்தந்த மொழியுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மொழியிலையும் இருக்கும். இப்போ நம்மளை சொன்னால், இப்போ நம்மள்கிட்ட ஒருத்தன் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு ஒருத்தன் பேசுகிறான், கன்னடத்துலேயும் தெலுங்குலேருந்து தான் வந்து தமிழ் வந்தது. ஏன்னா பாரதியார் என்ன பண்ணியிருக்காரு, சுந்தர தெலுங்கனில் பாட்டி செய்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம் சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரன நாட்டு பெண்களோட எல்லாம் பாடிட்டு போயிருக்காரு. இப்போ நாளைக்கு தெலுங்குலேயும் தமிழ் இருந்தா நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்? அமைதியாக தான் இருக்கும். நாளைக்கு மலையாளம் வந்து தமிழ் இருந்ததுன்னா நம்ம ஒத்துக்க முடியுமா? ஒத்துக்க முடியாது. பேஸ் இருக்கணும், எவிடன்ஸ் இருக்கணும். கர்நாடக மக்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அது அவங்கெல்லாம் வந்து மொழி மொழி மொழியில் பற்றாளர்கள். நான் வெறியர்கள்னு சொல்ல மாட்டேன், அவங்க மொழியில் அவங்க பற்றோடு இருக்கிறவங்க. ஈவன் சில டிஸ்ட்ரிக்ட்லாம் போனீங்கன்னா கன்னடத்தில் மட்டும்தான் பஸ்ஸஸ்ஸு எல்லாம் இருக்கும், ஆங்கிலத்தில் கூட இருக்காது. வெரி டிஃபிகல்ட், புரியுறதா? அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில இவர் அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே வசிக்கிறாங்களே, அவங்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாயிருமே. ஏற்கனவே வட்டால் நாகராஜன் அவங்க ஒருத்தர் பிரச்சனை பண்ண இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு தான் வேலை. அவருக்கு அவருக்கு மற்ற ஸ்டேட்மெண்ட்னா அவருக்கு ஆகாது. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்கன்னா அவங்களை அவருக்கு ஆகாது. ஏன்னா அவங்க அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவர் கர்நாடக ரச்சனை வேதிகைன்னு நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு தான் வேலை.
அவங்க உடனே பந்து பண்ணுவாங்க, எங்கள் மொழியை கேவலமாக பேசிட்டாங்க அப்படின்லாம் அவங்க பேசுவாங்க. இதனால அங்கே உள்ள தமிழ்நாட்டை சேர்ந்தெல்லாம் பாதிக்கப்படுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது, ஒரு தலைமை பண்பில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் உள்ள சித்தராமையா வந்து என்ன சொல்றாருன்னா இதை கண்டிக்கிறார். அவர் கண்டனம் தெரிவிக்காம, டெபுட்டி சிஎம் சிவகுமார் கண்டனம் தெரிவிக்காம இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே வந்து வந்திருக்காரு. அப்படியே ஐ மீன் போயிருக்கும், ஏதோ பேசினார், ஏதோ வந்தார், ரைட், ஓகே, ப்ரொமோஷனுக்கு போனார், பேசினாரு. போய் இவங்க சித்தராமையா வந்து பேசின உடனே நம்ம சிஎம்ஏ பேசுறாரு, நமது மாநிலத்தை ஆளுகின்ற சிஎம்ஏ கலைஞருடைய கமலுடைய கருத்து வந்து தவறு, அது இழிவு அப்படின்னு அவர் பேசுனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் சும்மா இருப்பாங்களா? அவர் தூண்டி விட்டார், பெட்ரோலை ஊத்தி விட்டார். யாரு? சித்தராமையா. பட் இந்தியா கூட்டணியில் உள்ள என்ன பண்ணியிருக்கணும்? தலைவர் வந்து கர்நாடகத்துக்காரர் தான். யாரு? மல்லிகார்ஜுன கார்கே. அவர் தான் காங்கிரஸ் உடைய பிரசிடென்ட். அவர் கர்நாடகத்தை கர்நாடகத்தை சார்ந்தவர். அவராவது கூப்பிட்டு இந்த பாயிலிங் இஷ்யூ வந்து செட்ரேட் பண்ணியிருக்கணும் இல்லையா? அந்த இன்ஃப்ளேம் ஆனதை வந்து அவர் அட்லீஸ்ட் வந்து டீசில்ட் பண்ணியிருக்கணும், அதை புட் ஆஃப் பண்ணியிருக்கணும். சரி, நம்ம தமிழகத்தில் இருக்காங்க honourable C M and deputy C M. அவங்க தான் வந்து மாநில மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு சீட்டை கொடுத்து ராஜ்யசபாவுக்கு ஒரு எம்பியா ஆக்குறாங்க. அவர்களாவது வந்து சித்தராமையா இந்தியா கூட்டணியில் ஒன்றா தானே இருக்காங்க, அவர்களாவது என்ன பண்ணியிருக்கணும்? ஆனரபிள் தமிழக முதலமைச்சர் வந்து இல்லை அவர் பேசலனா கூட கீழே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களாவது இதை அவர் ஏதோ சொன்னார் போனாருன்னு சொல்லியிருக்கணும். எதுவும் பண்ண இப்போ நம்ம தமிழ்நாடு ஒரு படத்தை திரையிடக்கூடாது திரையிடக்கூடாதுன்னா பணம் படம் அப்படிங்கிறது வியாபாரம். அது முதல்ல புரிஞ்சுங்க. அது விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க படம் எடுக்கிறாங்க. அதனால தமிழக மக்களுக்கு நான் என்ன நான் ஒன்று கேட்குறேங்க, பெரிய பெரிய நடிகர்கள் வந்து படம் எடுத்து சம்பாதிக்கிறாங்க. அவர்கள் படம் வந்து வெற்றி அடைஞ்சு பல கோடி அவங்க என்ன பண்றாங்க, நூறு கோடி இரநூறு கோடி அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது ஒருவர் வந்து நான் தமிழ்நாட்டில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணேன், மக்கள் வந்து படத்தை பார்த்தாங்க, அதனால எனக்கு இவ்வளவு லாபம் வந்துச்சு, இந்த லாபத்துல வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தமிழக அரசோட நிதிக்கு தரேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? விஜய் சொல்லியிருக்காரா? ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரா? சொல்லுங்க. கமல் சொல்லியிருக்காரா? சோ இது இது ஒரு பிசினஸ், ஒரு காமர்ஸ். அவங்க படம் எடுக்கிறாங்க, ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்றாங்க, சர்ச்சையினால படம் ஓடுமான்னு கூட எதிர்பார்க்கறாங்க. அந்த மாதிரி கூட இது இருக்கலாம். திரைப்பட வர்த்தக சபையில ஒரு தீர்மானம் போட்டு ரெட் கார்டு போடுறாங்க, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. இந்த வழக்கு கர்நாடகா போகுது. கர்நாடகால ஹானரபிள் ஜட்ஜ் நாகப்பிரசன்னான்னு நினைக்கிறேன், அவங்க முன்னாடி இந்த வழக்கு வருது. அதுல கேட்க கேட்ட கேள்வி ஒரே கேள்வி, கமல் ஒரு தொல்லியல் துறை நிபுணரா? நான் கேட்கலைங்க, கர்நாடகா ஹைகோர்ட் கேட்டிருக்கு. மொழியியல் ஆய்வாளரா? எக்ஸ்பர்ட் அவரு. இவர் கன்னடத்துல வந்து தமிழ்லேருந்து வந்தது அப்படின்னு இழிவுபடுத்துறதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பதற்கு எந்த ஆதாரம் இருக்கு? எந்த அடிப்படையில் இவர் பேசியிருக்காரு? இந்த மாதிரி பொறுப்புள்ளவர் பேசலாமா? தேன், அதாவது தேன் கூட்டுல கல்லெறிந்தது போல கர்நாடகத்துல கல்லை எறிஞ்சிட்டாரு அவர். நான் சொல்ல Karnataka high court law and order problem வந்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஸோ இவர் பேசிட்டாரு, ரைட். ஒரு பிரமாண வாக்குமூலம் தாக்கல் பண்ணி ஒரு வருத்தம் தெரிவிங்க, ஒரு மன்னிப்பு கேளுங்க, சாரி கேளுங்க, நாங்கள் அதை முடிச்சிடுறோம், ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆர்டர் போடுறோம்னு டூ தேர்ட்டி வரையும் டைம்லாம் கொடுத்தாங்க.
ஆனா அவர் இப்போ வரைக்கும்
அவர் வந்து புரிதல் இல்லை, நான் தவறாக பேசலை, இழிவாக பேசலை, அன்பாக தான் பேசினேன், மன்னிப்பு கேட்க முடியாதுன்ட்டாங்க. அந்த பெட்டிஷன் என்ன ஆச்சுங்கிறத கேஸ் ஸ்டேட்டஸில் போய் பார்த்தாலும் தெரியும். நீங்கள் கூட பார்க்கலாம். கர்நாடகா ஹைகோர்ட் போய் கமல்ஹாசன் போட்டிங்கன்னா அந்த கேஸ் ஸ்டேட்டஸ் வரும், அந்த ஜட்ஜ்மெண்ட்டும் அந்த என்ட்ரி மாடலோட அதில் வரும். இவ்வளோதான் மேட்ரு, அண்டர்ஸ்டாண்ட். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, மன்னிப்பு கேட்காதனால வந்து நாங்கள் இந்த மணிரத்னம் தான் டைரக்ஷன் டைரக்டர் நினைக்கிறேன், தக்லீஃப் படம் திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாட்டாள் நாகராஜ் பந்த் அறிவிச்சிருக்காரு. அந்த பந்தில் ஏதாவது கலவரங்கள் நடந்து தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் மேலே, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மேலே தாக்குதல் நடத்தினா கமல் பொறுப்பேற்பாரா? அதை முதல் நீங்க கேளுங்க கமலை. நீங்க மாடும் போற போக்குல சொல்லிட்டு போயிட்டீங்க. மற்ற ஸ்டேட்ல பேசினா கண்டுக்க மாட்டாங்க. ஏற்கனவே கர்நாடகம் வந்து ஒரு டைப்பான ஸ்டேட்டு. காவேரி பிரச்சனை நடந்த விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். நீங்க படம் சம்ப பண்றீங்க, கோடி கோடியா சம்பளம் வாங்குறீங்க, உங்க படம் வியாபாரம் பண்ணி நீங்க சம்பாதிக்க போறீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க போறீங்களா? இல்லை தமிழர் நாட்டுக்கு நிதி கொடுக்க போறீங்களா? மத்திய நிதி கொடுக்க போறீங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்க எல்லாரும் சம்பாதிச்சு நல்லா இருக்க போறீங்க. படத்தை வாங்கினவன், வித்தவன், ரிலீஸ் பண்ணவன், அவ்வளோதான். இது ஒரு இது ஒரு பிசினஸ். இது மக்களுக்கு தெரியாம தான் நம்ம ஆளுங்க பைத்தியக்காரங்களா போயிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் வேறு, எம்ஜிஆர் ரசிகர்கள் வேறு. அது அவரோடய முடிஞ்சு போச்சு, புரியுறதா? அதோட சாப்டர் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு அது. ஸோ இவர் தமிழகத்தை அந்த அந்த தமிழைட்ஸுடைய நலனை கருதி ஒரு மன்னிப்பு கேட்கறதுல இவருக்கு என்ன குறைஞ்சி போயிடும்? இப்படி இருக்கிறவர் நாளைக்கு பார்லிமெண்ட்ல போய் தத்து புத்துன்னு பேசி நார்த் இந்தியன் எம்பிஸ்ல பிரச்சனை பண்ண என்ன பண்ணுவீங்க? இப்படியே பண்றவர் நாளைக்கு ராஜ்யசபால ஆறு வருஷம் இருக்க போறார். அங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கணும், ஏகப்பட்ட இஷ்யூஸ் வரும், ஏகப்பட்ட மசோதா தாக்கல் பண்ணுவாங்க. இவர் அங்க போய் சினிமாவில பேசுற மாதிரி டயலாக் பேசி நாளைக்கு நார்த் இந்தியன் எம்பிஸ்ல இவன் இங்க இருக்கிற மாதிரி சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல பார்லிமெண்ட், நல்ல ஒரு ராஜ்யசபா எம்பியா பார்லிமெண்டேரியனா இருப்பாரா இல்லையாங்கிறது இவருடைய இந்த கான்டாக்ட்னால நம்ம அலச வேண்டி ஆராய வேண்டியிருக்கு. இவர் த இவர் இந்த ஸ்டேட்டோட மானத்தை போய் கெடுத்துருவாரோ அப்படின்னு யோசிக்க வேண்டியது. அதனால கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு மேட்டர் போச்சு. ஒரு கால் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனாலும் வச்சுங்க, அங்கே வந்து இவரை வந்து மன்னிப்பு தான் கேட்க சொல்லு. மன்னிப்பு கேட்காம எதுவும் பண்ண முடியாது.
ஸோ எங்க போனாலும் மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை.
பட் அங்கே என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் ப்ரொடெக்ஷனோட police D G P D G P D G P home secretary chief secretary dash கொடுத்து நீங்கள் வந்து ப்ரொடெக்ஷனோட போலீஸ் ப்ரொடெக்ஷனோட படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஒரு ஆர்டர் போடுவாங்க. ஆனால் அங்கே போனாலும் என்ன கேட்பாங்கன்னா, உங்களுக்கு எதுக்குங்க இந்த வேலை, உங்களுக்கு ஏதாவது பேஸ் இருக்கா, ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுங்க,
ஸோ இப்போ அவர் ப்ரொவைட் பண்ணிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
மேட்டர் will be over.
இப்போ ஒரு தொல்லியல் ஆய்வாளர்னுடைய ரிப்போர்ட் இருக்கு, அதை வச்சு இவர் வந்து பேசுறாரு அப்படின்னா அது வந்துட்டு ஓகே.
ஆமா, பேஸ் இருக்கணும்ல.
இப்போ இந்த கேஸ்னுடைய எக்ஸ்ட்ரீமா இது வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகாம போனால் அது வந்து கமல் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய ஒரு லாஸா இந்த இடத்துல இருக்கும் கர்நாடகா
தமிழ்நாட்டு அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. அவர் ஒன்றும் யாருக்கும் ஷேர் கொடுக்க போகிறது கிடையாது.
கமல் அவர்களுக்கு சார், பர்டிகுலர்லி கமல் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இது ஒரு பெரிய லாஸா இருக்கும்?
ஏது அவருக்கு அவர் சேலரி வாங்கிட்டு போயிருப்பார்ல, அவருக்கு பிரச்சனை இல்லைல்ல. நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அவர் சேலரியை கொடுத்துருப்பாங்க.
பட் ஆனால் இது அவருடைய ப்ரொடக்ஷன் தானே சார், ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் இந்த படம்.
எது இருக்கட்டும், அவர் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் அமௌண்ட்லாம் வாங்கியிருப்பார்ல. இந்த படத்தை வந்து யார் திரையிடுறாங்களோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ரஷ். பெங்களூரில் கர் ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க. இப்போ கர்நாடக மாநிலத்தில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்தானே படத்தை வாங்கியிருப்பாங்க, ஒரு பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்கல்ல. ஸோ அந்த படத்தை வாங்கிய டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃப் கர்நாடகாவுக்கு தான் நஷ்டம், இவங்களுக்கு இந்த நஷ்டம் கிடையாது. நான் தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்று பேசிய பேச்சு கன்னட மக்களை காயப்படுத்தி இருந்தால் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னால் மேட்டர் முடிஞ்சு போயிடும். கர்நாடகா ஹைகோர்ட்டே இவருக்கு சப்போர்ட்டாக ஒரு ஆர்டரை இஷ்யூ பண்ணுவார். சீமான் பிரதர் வந்து ஒரு படிக்கு மேலே போய் அவர் மன்னிப்பு கேட்ட தமிழக மக்களே மன்னிப்பு கேட்ட மாதிரி ஆகிடும். அதனால் மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, ஆதாரங்கள் இருக்குன்றார் அவர். சீமான் பிரதர் இருக்கிற ஆதாரத்தை கொண்டு கோர்ட்டில் போய் நாளைக்கு சப்மிட் பண்ணிட்டோமே, இவரை காப்பாற்றிட்டோமே.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.